தெய்வ புலவரான திருவள்ளுவர் கூட தன்னுடைய திருக்குறள்ல அன்புக்குன்னு எக்ஸ்க்ளூசிவா அன்புடைமை அப்படின்னு ஒரு அதிகாரமே வச்சிருக்கார். அதுல முக்கியமான ஒரு குறள், அன்போடு ஏய்ந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு ஏய்ந்த தொடர்பு. அதாவது நம்ம இந்த வாழ்க்கை வாழறோம்னா அதுக்கு Meaning கொடுக்கறதே அன்போடு இருக்கிறது தான் அப்படின்னு தன்னுடைய குறள்ல சொல்லியிருக்கார். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நன்னா தெரிஞ்ச ஒரு ஸ்லோகம். ஏன் ஆப்போசிட் டீம்ல இருக்கிறவாளுக்கு கூட ரொம்ப நன்னா தெரியும். கர்மண்யேவா அதிகாரஸ்தே மா பலேஷு, கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே. ஆனா பாவம் ஆப்போசிட் டீம்ல இருக்கிறவா என்ன சொல்றா, பலனை எதிர்பார்த்து கொண்டே கடமையை செய் அப்படின்னு சொல்றா. நடுவர் இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கணும். அப்படி சக்சஸ் அப்படின்ற விஷயம் நிறைய ப்ரெஷர் தான் கொடுக்கறது. நம்ம எல்லாருக்கும் பக்தி பண்றது எவ்வளோ மகிழ்ச்சியை கொடுக்கறது. அந்த பக்திக்கு பிரதமாச்சாரியராக இருக்கக்கூடிய நாரதர் தன்னுடைய நாரத பக்தி சூத்திரத்துல பக்தியை எப்படி வர்ணிச்சிருக்கார்? சாத்வஸ்மின் பரம பிரேம ரூபா என்று பிரேம வடிவமானது பக்தி அப்படின்னு வர்ணிச்சிருக்கார். வெற்றி வடிவமானது அப்படின்னு வர்ணிக்கல. அதை தொடர்ந்து அடுத்த சூத்திரமே அமிர்த ஸ்வரூபாச்ச என்ற அன்பு வடிவமான பக்தி இன்ப வடிவமானது அப்படின்னு நாரதரும் கிளைம் பண்றார். ஆக அந்த பக்தினாலையும் அன்பு வடிவமாக இருக்கக்கூடிய பக்தினாலையும் சத்சங்கத்து மேல இருக்கக்கூடிய பிரேமைனாலும் மண்ணி மேல இருக்கக்கூடிய பிரேமைனாலும் தான் நம்ம எல்லாரும் இங்க கூடியிருக்கோம். நம்மளுடைய லட்சியமே என்ன? கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் தானே நம்ம லட்சியமே. ஆக மகிழ்ச்சிக்கு காரணம் அன்புதான் என்ற அடியனுடைய பெர்ஸ்பெக்டிவ். சக்சஸ் அப்படின்றது ஒரு சப்செட் தான் அன்புக்கு.